ஞானகுரு அவர்கள் துருவ நட்சத்திரத்தை பற்றியும் சப்தரிஷி மண்டலங்களை பற்றியும் நிறைய உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மகரிஷிகளுடைய அருள் சக்திகளை பெற வேண்டியதனுடைய அவசியத்தையும் பல இடங்களிலே நமக்கு வலியுறுத்தி அதை சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இந்த உபதேசமும் அதுபோன்று ஒரு முக்கியமான உபதேசமாகும். என்றால் மனிதர்களாக வாழக்கூடிய நாம் எத்தனை வகையான உணர்வுகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றோமோ உங்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளையும் நான் தட்டி எழுப்புகின்றேன். அந்தந்த உணர்வுகளுடன் அந்த மா மகரிஷிகளின் உணர்வுகளை இணைக்கச் செய்கின்றேன். அதே சமயத்தில் உங்களுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் உணர்வுகளுக்குள் மகரிஷிகளின் உணர்வை சேர்க்கச் செய்வதற்கும் நடைமுறையில் இயக்கும் உணர்வுகளையும் உங்களுக்குள் தூண்டச் செய்து அதற்குள்ளும் மகரிஷி உணர்வை இணைக்க செய்வதும் தான் இயக்கமும் உணர்வின் சேர்க்கையும் என்ற நிலையில் எம்மால் உங்களுக்கு இந்த உபதேச வாயிலாக பதிவின் நிலைகளாக உருவாக்கப்பட்டு கொண்டுள்ளது என்று குரு சொல்லுகின்றார். அதன் வழி நீங்கள் அந்த மகரிஷி உணர்வுகளை வளர்க்கப்படும் பொழுது அது உங்களுக்குள் நல்ல முறையிலே வளர்ச்சி பெறும். எத்தனையோ விதமான குணங்கள் நமக்குள் இயங்கிக் கொண்டுள்ளது. அத்தனை குணங்களிலும் அந்த மகரிஷிகளின் உணர்வுகளை இணைத்தல் வேண்டும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்வு நம் மீது மோதும். அக்காலங்களில் எல்லாம் மகரிஷிகள் உணர்வுகளை அதனுடன் இணைத்தல் வேண்டும். அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும். அது எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் சேர்த்து அதனுடன் இணைத்து கொண்டே வர வேண்டும். ஒவ்வொரு நொடி பொழுதும் வாழ்க்கையில் இவ்வாறு நாம் அந்த மகரிஷி உணர்வுகளை சேர்த்து கொள்ள முடியும். ஏனென்றால் சிறு குழந்தையாக நாம் வளர்ந்ததிலிருந்து எத்தனையோ உணர்வுகள் நமக்குள் வித்துகளாக ஊன்றப்பட்டிருக்கின்றது. ஊழ் வினை என்று அவைகள் இருப்பினும் அந்த வினைக்கு அந்தந்த உணர்வின் அணுவாக வளர்க்கப்பட்டு அதனின் மலமாக நம் உடலுக்குள் அணுக்களாக உருவாகி கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி வளர்த்து கொண்ட அணுக்கள் அது முதுமை அடைந்து விட்டால் அதனுடைய மலம் குறைந்துவிடும். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இணையும். இணைந்து கொண்ட உணர்வுகள் உடலை விட்டு சென்ற பின் உயிருடன் ஒன்றும். எது உயிருடன் ஒன்றுகிறதோ அதுதான் நம்முடைய அடுத்த நிலைக்கு காரணமாகின்றது. அதாவது பரமாத்மாவிலிருந்து நாம் இழுத்து சுவாசிக்கும் நம் ஆத்மாவாகி ஆத்மாவிலிருந்து சுவாசிக்கப்பட்டு உடலிலே ஜீவாத்மாவாக விளைந்து அதில் விளைந்த நுண்ணணுக்கள் வடிக்கப்பட்டது உயிராத்மாவிலே போய் சேர்கின்றது. ஏனென்றால் இந்த உடல் பெறும் உணர்வுக்கு அந்த மலம் இல்லை என்றால் அணுவின் தன்மை உடல் குறையும்.
ஆனால் அந்த உடலின் உணர்வின் தன்மை, அணுவின் மலம், அதாவது தசைகள், உறுப்புகள், அவைகள் முதுமை அடையப்படும் பொழுது உயிருடன் ஒன்றி நிலை கொள்ளும். அந்த உணர்வின் அணுவே உயிருடன் ஒன்றி வெளியிலே வரும். மீண்டும் தன் இனத்தை பெருக்க அதனின் செயலாக்கத்தை உருவாக்கிவிடும். ஆகையினால்தான் அவைகளுக்கெல்லாம் உள் எல்லாம், அதாவது அந்த நுண் அணுக்களுக்குள் எல்லாமே அந்த மகரிஷிகளின் அருள் ஒளியினை எல்லாவற்றிலும், எல்லா அணுக்களிலும், எல்லா நினைவுகளிலும், எல்லா உணர்வுகளிலும், எல்லா எண்ணங்களிலும் இணைத்தல் வேண்டும் என்று யாம் திரும்ப திரும்பச் சொல்வது. வாழ்க்கையில் எத்தனையோ விதமான சந்தர்ப்பங்கள் வரும். அத்தனை சந்தர்ப்பங்களிலும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று நாம் இணைத்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுது நாம் அந்த மகரிஷிகளுடனே ஒன்றுகின்றோம். ஒளியின் உணர்வாகவே நாம் வளர்கின்றோம். ஆகவே எல்லோரும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று பேராசை கொள்ளுங்கள் என்று குரு இதிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.